டிசம்பர் இருபத்தாறு என்பது எம் மக்கள் யாருக்கும் மறக்க முடியாத ஒரு நாள். இன்றைக்கு இருபது ஆண்டுகளுக்கு முதல் இதே டிசம்பர் இருபத்தாறு ஆழிப்பேரலை என்ற ஒரு சொல்லை முதல் தடவையாக நாங்கள் உணர்ந்தோம், அறிந்தோம். அதன் மூலமாக ஏற்பட்ட பாதிப்புகளை இன்று வரை மனது மறக்காமல் கவலையோடு நினைவு கூர்ந்து கொண்டிருக்கிறோம். இருபது ஆண்டுகளுக்கு முதல் இலங்கையை தாக்கிய ஆழிப்பேரலை அனர்த்தத்தின் மூலமாக முப்பத்தையாயிரத்துக்கு மேற்பட்ட உறவுகளை நாங்கள் இலங்கையிலே இழந்தோம். அந்த ஆழிப்பேரலை அனர்த்தத்தின் இருபதாவது ஆண்டு நினைவேந்தல் இன்றைய நாளில் இலங்கையின் பல்வேறு இடங்களில் அனுஷ்டிக்கப்பட்டது. உணர்வுபூர்வமாக அனுஷ்டிக்கப்பட்ட இந்த நிகழ்விலே தங்கள் இழந்த உறவுகளை நினைவுபடுத்தி அவர்களுக்கான அஞ்சலியை செலுத்துவதற்கான ஒரு வாய்ப்பை உருவாக்கி கொண்டார்கள் மக்கள். ஆழிப்பேரலை அனர்த்தத்தில் கிழக்கு மாகாணம் பெரும் பாதிப்புக்குள்ளாகி இருந்தது. இதில் அம்பாறையில் அதிகமான உயிர்கள் இழக்கப்பட்டிருந்தது. அதுபோல மட்டக்களப்பில் மூவாயிரத்துக்கும் மேற்பட்டோர் இந்த ஆழிப்பேரலை அனர்த்தம் காரணமாக உயிரிழந்திருந்தார்கள். மட்டக்களப்பு மாவட்டத்தில் திருச்செந்தூர், நாவலடி மற்றும் டச்பார் ஆகிய இடங்களில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த நான்கு ஆழிப்பேரலை அனர்த்த நிகழ்வுகளில் கலந்து கொள்ளுமாறு அழைப்பு விடுக்கப்பட்டிருந்தது. எனக்கு அந்த நிகழ்வுகளை ஏற்பாடு செய்திருந்தார்கள். ஆழிப்பேரலை அனர்த்தம் காரணமாக தங்களது உறவுகளை இழந்தோர், அந்த பிரதேச மக்கள் மற்றும் அந்த நினைவு தூபிகளை ஏற்பாடு செய்து இருக்கின்ற நினைவேந்தல் குழுவினர். இந்த நிகழ்வுகளிலிருந்து ஒரு சில காணொளி தொகுப்புகள் உங்களுக்காக.
வணக்கம். இது Batticaloa நாவலடி ஆழி பேரலை அனர்த்த நினைவு தூவி. இப்போது உயிரிழந்த அந்த உறவுகளை நினைவு கூர்ந்து விசேட பூஜை வழிபாடுகளும் இங்கே நினைவு கூறுதலும் இடம்பெற்றிருந்தது. Batticaloa மாவட்டத்தின் இந்த ஆழிப்பேரலை அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்ட மக்கள், அவர்களது உறவுகள், அதுபோல அரசியல் பிரமுகர்கள், சமய குருமார் என்று அனைவரும் வேறுபாடு இல்லாமல் இந்த நிகழ்வுகளிலே கலந்து கொண்டது மிக முக்கியமான ஒன்று. குறிப்பாக இலங்கையை இந்த ஆழிப்பேரலை அனர்த்தம் தாக்கிய டிசம்பர் இருபத்தாறு காலை வேளையில் முதலில் இந்த ஆழிப்பேரலை அனர்த்தம் நிகழ்ந்த கிழக்கு மாகாணத்தின் கரையோர பகுதிகளில் உணர்வுபூர்வமாக இந்த நிகழ்வு ஒவ்வொரு வருடமும் அனுஷ்டிக்கப்படுவதுண்டு. இது இருபதாவது ஆண்டு. இந்த இருபதாவது ஆண்டு நினைவுகளை உருக்கமாக மக்கள் நினைவு கூர்ந்து கொண்டார்கள். கிழக்கு மாகாணத்தின் மட்டக்களப்பிலே நான்கு முக்கியமான இடங்களில் இந்த ஆழிப்பேரலை அனர்த்த நிகழ்வுகள் இந்த நாளில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தன. இதிலே ஒன்று, தங்களது உயிரிழந்த உறவுகளை உணர்வுபூர்வமாக நினைவு கூர்ந்து கொண்டார்கள். இரண்டாவது, இப்படியான அனர்த்தம் ஒன்று மீண்டும் நேர்ந்துவிடக்கூடாது என்று தங்களது இறையை நேர்ந்து வேண்டிக் கொண்டார்கள். அந்த நிகழ்வுகளை மிகச் சிறப்பான முறையில் ஏற்பாடு செய்து ஊர் மக்கள், நாவலடி ஊர் மக்கள் ஒன்றாக சேர்ந்து இதை ஏற்பாடு செய்திருந்தார்கள். இது போல ஒரு முக்கியமான வேண்டுகோளையும் அவர்கள் இங்கே முன்வைத்திருக்கிறார்கள். இந்த திருச்செந்தூராக இருக்கலாம், நாவலடியாக இருக்கலாம், வருகின்ற வழியில் இன்னும் இரண்டு நிகழ்வுகளாக இருக்கலாம். அந்த நிகழ்வுகளில் ஏற்பாடு செய்யப்படுகின்ற இந்த ஆழிப்பேரலை நினைவு தூபியை இன்னும் ஒழுங்காக பராமரிக்க சுற்றுமதில் ஒன்றை உருவாக்கி இந்த நினைவு இல்லத்தை சரியான முறையில் தொடர்ச்சியாக பராமரிப்பதற்கான உதவிகளை அவர்கள் புலம்பெயர் உறவுகளிடமும் இன்னும் பலரிடமும் வேண்டியிருக்கின்றார்கள். ஏற்கனவே இங்கே கலந்து கொண்ட மக்கள் பிரதிநிதிகள் பல பேர் இது பற்றிய உறுதிமொழிகளை வழங்கியிருக்கின்றார்கள். அதுபோல ஒன்றுபட்ட ஊர் மக்கள் தங்களது உறவுகளை எப்போது நினைவு கூர்வதில் மிக முக்கியமாக தங்களது உறவுகளை நினைவு கூர்ந்து அவர்களுக்கான ஆத்ம சாந்தி அடைவதற்கான வேண்டுகோளை இப்பொழுது முன்வைத்திருக்கின்றார்கள். இந்த ஆலய நிகழ்வுகளை தொடர்ந்து கடலிலே அஸ்தி கரைப்பதைப் போல இந்த பிண்டங்கள் உயிரிழந்த உறவுகளை நினைவு கூர்ந்து எள்ளு பூ ஆகியவற்றை கடல் தாய்க்கு கரைத்து தங்களுடைய அஞ்சலிகளை செலுத்தியிருந்தார்கள். இப்போது நீங்கள் பார்த்து கொண்டிருக்கின்ற இந்த நினைவு தூவி இங்கே உயிரிழந்த உறவுகளின் படங்களோடு காட்சிப்படுத்தப்பட்டு அவர்களுக்கான படையல் இங்கே நிகழ்த்தப்பட்டதாக அமைந்திருக்கிறது. இது போன்ற பல்வேறு நிகழ்வுகள் நாட்டின் பல்வேறு மாவட்டங்களில் இங்கே இடம்பெற்று வருகின்றன. எனவே அந்த உயிரிழந்த உறவுகளுக்கு எங்களது அஞ்சலிகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம். யாரம்மா கூட யாரம்மா இருந்தவங்க? யாருமா?
மூணாவது ஏற்பட்ட
Batticaloa நாவலடியில் அமைக்கப்பட்டுள்ள ஆழிப்பேரலை நினைவு தூபிக்கு முன்னால் இன்றைய நாளில் இடம்பெற்ற இந்த நிகழ்விலே Batticaloa மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர்கள் Shanakiyan, ஸ்ரீநேசன் மற்றும் ஸ்ரீநாத் ஆகியோர் கலந்து கொண்டிருந்தார்கள். இவர்கள் தவிர பல்வேறு முக்கியமான பிரமுகர்கள், சமய குருமார் மற்றும் சமூக பிரதிநிதிகளும் கலந்து கொண்டிருந்தார்கள்.
புஷ்பவான் பிரஜாவான் பசுமான் பவதே சந்திரமாவாமவாம் புஷ்பம் புஷ்பவான் பிரஜாவான் பசுமான் பவதே.
அனைவருக்கும் காலை வந்தனங்கள். கடந்த இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு சுனாமி நினைவு மன்றத்தில் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த நிகழ்வுக்கு முதல் நிகழ்வாக அக விளக்கினை ஏற்றுவதற்கு அதனைத் தொடர்ந்து Batticaloa பாராளுமன்ற உறுப்பினர் திரு ஸ்ரீநேசன் ஐயா அவர்களையும் அன்புடன் வருகை தருமாறு அழைக்கின்றோம். அதனைத் தொடர்ந்து பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீநாத் ஐயா அவர்களையும் அன்புடன் அழைக்கின்றோம். அதனைத் தொடர்ந்து முன்னாள் மாகாண சபை உறுப்பினர் துரைரட்னம் ஐயா அவர்களையும் இந்த சுடரினை ஏற்றி வைக்க அழைப்பதோடு அருட்தந்தை ஜெகநாத் ஐயா அவர்களையும் இந்த மங்கள ஜோதியினை ஏற்றி வைக்க அழைப்பதோடு எமது உறவுகளை இழந்து இருபதாவது ஆண்டினை இருக்கின்றோம். கண்ணீரின்
பிறவாமல் பிறவாகி திறமான பெருவா.
பிரார்த்தனை செய்து கொண்டு இங்கே வருகை தந்திருக்கின்ற மதகுருமார், ஃபாதர் மற்றும் அரசியல் பிரமுகர்கள் மற்றும் ஆலய நாங்கள் எல்லாம் வல்ல ஈசனை இந்த இந்த வேளையிலேயே பிரார்த்தனை செய்து சிவகதி சிவகதியை வேண்டி பிரம்மா விஷ்ணு ருத்ரரை பாராயண பிரார்த்தனை செய்து இன்றைய தினம் பூஜைகளை மேற்கொண்டிருக்கின்றோம். இந்த மோட்சமடைந்த அனைத்து உயிர்களும் சிவகதி கிடைக்க வேண்டி நாங்கள் அனைவரும் ஒரு நிமிடம் மௌன அஞ்சலியை இந்த வேளையிலே செய்து கொள்வோம். ஓம் நம சிவாய.
மன்றாடுவோமாக. இருபது ஆண்டுகளுக்கு முன்பாக காவு கொள்ளப்பட்ட ஒவ்வொரு உறவுகளை இந்த வேளையை நாங்கள் நினைத்துக் கொள்ளுவோம். இருபது ஆண்டுகளுக்கு முன் வேதனையோடும் ஆற்றொண்ணா துயரத்தினால் மூழ்கி இருக்கின்ற ஆழி பேரலை அவர்களை காவு கொண்டு இந்த உலகை விட்டு அவர்களை இல்லாதவர்களாக்கியது. அந்த கொடுமையான துயரம், வேதனை, அந்த வேதனை கலந்த அனுபவங்கள் இன்னும் உள்ளத்திலே ஆழமான வடுக்களாய் பதிந்து ஆற்றொண்ணா துயரமாய் உள்ளத்தை வாட்டுகிற இந்த வேளையிலே.
நமः. சூரிய நாராயண நமः. சூர்யாய ஓம் சூரிய பிரச்சோதயாத் கலசுப சூரிய நாராயண மூர்த்தயே நமः. சூரியம் சுந்தரலோகநாதி மகாசிவசூரியபதயே நமः. ஓம் கங்காய நமः. ஓம் கங்கமூர்த்தயே நமோ நமः. ஓம் சர்வதேவதாப்யோ நமோ நமः. சர்வதீர்த்ததேவதாப்யோ நமः. கங்கே ஜமுனே சைவ கோதாவரி சரஸ்வதி நர்மதா சிந்து காவிரீம் குரு மகாதேவதாப்யோ நமः. மங்களா.
அனர்த்த முகாமைத்துவ நிர்வாகத்தால் இலங்கை முழுவதும் சுனாமி என்று அழைக்கப்பட்டிருந்த ஆழிப்பேரலை தாக்கிய காலப்பகுதியாக கருதப்படுகின்ற காலை ஒன்பது இருபத்தைந்து முதல் ஒன்பது இருபத்தேழு வரை ஒவ்வொரு வருடமும் மௌன அஞ்சலி செலுத்தப்பட வேண்டும் என்று சொல்லி அறிவிக்கப்படுவதுண்டு. ஆனால் மட்டக்களப்பை பொறுத்தவரையில் இந்த மட்டக்களப்பிலே சுனாமி தாக்கிய அந்த காலப்பகுதியான காலை எட்டு ஐம்பத்தைந்துக்கே மணியோசையோடு பல்வேறு இடங்களில் இந்த நினைவு ஏந்தல் நிகழ்வுகள் இடம்பெற்றன. குறிப்பாக திருச்செந்தூர் இன்றைய நாளில் இவ்வாறான நினைவேந்தல் நிகழ்வுகளை முதலில் நடத்திய இடமாக அமைந்திருந்தது.
திருச்செந்தூர் சுனாமி அனர்த்த நினைவு தூவி குழுவினர் சார்பாக திரு மகேந்திரன் அண்ணன் அவர்களை சுடரேற்றி.
எல்லாம் வல்ல இறைவனிடம் சற்று நேரம் நம்முடைய மனக்கண்களை, எண்ணங்களை, சிந்தனைகளை ஒருமுகப்படுத்தியவர்களாக இந்த நாளையும் இந்த நேரத்தையும் ஆசீர்வதிக்குமாறு உருக்கமாக மன்றாடுவோமாக. எங்கள் மக்கள் மனங்களில் நீங்காத வலியாக வேதனையாக இருக்கின்றது.
திருச்செந்தூர் பகுதியில் இருநூற்றி எழுபதுக்கு மேற்பட்டோர் இந்த ஆழிப்பேரலை அனர்த்தம் காரணமாக பலியாகியிருந்தார்கள். அவர்களது உறவினர்கள், அதுபோல் அவர்களது எஞ்சிய குடும்பத்தார், நண்பர்கள் ஆகியோர் இன்றைய நாளிலும் இந்த நினைவேந்தலில் ஈடுபட்டு தங்களுடைய சோகத்தை இன்னமும் பகிர்ந்து கொண்டே இருக்கின்றார்கள்.
டச் பார் பகுதியில் உள்ள மற்றொரு நினைவு தூபிக்கு முன்னால் பெரும் சோகத்தோடு பல குடும்பத்தவர்களும் அதுபோல தங்களுடைய உறவுகளை தொலைத்தோரும் இருந்தார்கள். அந்த இடத்தின் நினைவு தூபிக்கு சென்ற வேளையில் அங்கே நான் சந்தித்த இருவரில் ஒருவர் தன்னுடைய மகனை மகனுக்கு ஒரு வயதாகும் போது இழந்தவர். இருபது வருடங்களாகியும் அந்த சோகத்தை ஆற்றாமல் இருக்கின்ற அவர் தான் நீந்த தெரிந்தவர் என்ற காரணத்தால் தன்னுடைய மகனோடு சேர்ந்து பலியாகாமல் தப்பித்துக் கொண்ட சோகத்தை பகிர்ந்து கொண்டார். தான் முடியுமானவரை உயிரோடு வாழாமல் இருக்க முயற்சித்ததாகவும், ஆனால் தன்னால் நீந்த தெரிந்த காரணத்தால் அவ்வாறு இறக்க முடியாமல் போனது என்று சொல்லி அந்த சோகத்தை பகிர்ந்து கொண்டு தன்னுடைய மகனின் பெயர் பொறிக்கப்பட்ட இடத்தை எனக்கு காண்பித்தார். இப்படி தங்களுடைய உயிர்களை பிரிந்து இருபது ஆண்டுகள் ஆகின்ற போதில் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு சோகம். இதில் என்னால் முடிந்தவரை நான் பங்கு பற்றிய நிகழ்வுகளிலிருந்து உங்களுக்கான இந்த தொகுப்பை வழங்கியிருந்தேன். இன்னும் பல்வேறு இடங்களில் இடம்பெற்ற இந்த ஆழிப்பேரலை நினைவேந்தல்களில் கலந்து கொள்ள என்னால் முடியவில்லை.
ஓம் மத்திய பூர்வயே வங்குணேன தேவபதயே நமோ நமः.